நமஸ்காரம். நம்முடைய தர்மம் சனாதன தர்மம். இதை பற்றி சில கேள்விகள் எல்லாம் எழுவதை பார்த்தால் இது ஏதோ சின்ன கேள்வியாக இருக்கிறதே நமக்கு தோன்றும். அசட்டையாக கூட இருப்போம், ரொம்ப ட்ரிவியல் என்று கூட நினைக்கலாம். ஆனால் அதை பத்தி கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கிறது நல்லது. இப்போதெல்லாம் அடிக்கடி காதில் படுவது ஹிந்து என்கிற பேரே கிடையாதே, அது ஆங்கிலேயர் கொடுத்த பெயர் தானே, அது இல்லையே. உண்மைதான், நம்முடைய எந்த பண்டைய புத்தகங்களிலும் ஹிந்து என்றெல்லாம் இல்லை. அது பிற்பாடு வந்த பெயராகவே இருக்கட்டும். அந்த பேர் இல்லை என்றால் வேறு பெயரில் இருந்தது. மதம் இல்லைன்னு ஆகாதே. பின் எதற்காக திரும்ப திரும்ப அந்த கேள்வியை சொல்லி ஹிந்துயிசம்ங்கிறதே கிடையாது கிடையாது என்றால் அந்த பேரில் இல்லை. ஆனால் கண்டிப்பா அதனுடைய கொள்கை உண்டு, அதற்கு பழைய பெயரும் உண்டு, அது உண்டுதானே. அப்ப எதற்காக அந்த பேரில்லை பேரில்லை என்பதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? மனதில் கொள்ளவும். சரி, இது அந்த பேரை பற்றி. அடுத்து சொல்வது, ஹிந்துயிசம் என்பது ஒரு ரிலிஜியனே இல்லை, அது ஒரு வாழ்க்கை முறை. இது பல பேர் கருத்து, ரொம்ப பெரியவர்கள் எல்லாம் இந்த கருத்தோடு இருக்கிறார்கள். எல்லாமே வாழ்க்கை முறைதான். உண்மை பேசு, பொய் பேசாதே, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதே, இதெல்லாம் மதமா வாழ்க்கை முறையா? வாழ்க்கை முறை. மதமான்னு கேட்டால் ஆமாம். ஏனெனில் மத நூல்கள் தான் இதை சொல்லிக் கொடுக்கின்றன. ஹிஸ்டரி, ஜாகிரபியோ, சயின்ஸோ, மேத்தமேட்டிக்ஸோ, எக்கனாமிக்ஸோ, காமர்ஸோ இதை சொல்லிக் கொடுக்கவில்லையே. அப்ப எதில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறதோ அதுவாகத்தான் அதை கொள்ள முடியும். அதனால் வாழ்க்கை முறைன்னு சொன்னாலே அது ரிலிஜியன் தான். இது கேட்பவர்களுக்கு ரிலிஜியன் என்பதற்கும் வாழ்க்கை முறை என்பதற்கும் என்ன வேறுபாடுன்னு தெரியாது. அவர்கள் தெரிந்து கொள்ள விரும்பவும் இல்லை. ரிலிஜியன்னு சொன்னால் நம் வீட்டில் விளக்கேற்றுதல், கோலம் போடுதல், பண்டிகை கொண்டாடுதல், கோயிலுக்கு போதல், இதெல்லாம் வாழ்க்கை முறையா இல்லையா? ரிலிஜியனையும் வாழ்க்கை முறையும் முதல்ல பிரிக்கவே கூடாது. இந்த ரெண்டும் ஒன்று. நம் வாழ்க்கை வாழ வேண்டிய முறையைத்தான் ரிலிஜியன் சொல்லுகிறது. அன்றாடம் காலையிலிருந்து இரவு வரை என்ன அனுஷ்டானம் இருக்க வேணும் என்பதை நம் மதம்தான் சொல்லிக் கொடுக்கிறது, அந்த நூல்கள் தான் சொல்லுகின்றன. ஆகவே இந்த கேள்வியே தவறு.
இது ஒரு ரிலிஜியனே இல்லை, வாழ்க்கை முறையினால் ரெண்டும் ஒன்றுதான். ஆனால் கண்டிப்பா அது ரிலிஜியன் தான். இந்த பேரில் இல்லாவிட்டால் சனாதன தர்மம்ங்கிற பழைய நாள் பேரில் இருந்தது. இது ரெண்டாவது விஷயம். இந்த வாழ்க்கை முறைன்னு சொல்லிக் கொண்டு ஆகவே இது ரிலிஜியன் இருந்து ஏதோ வேறுபட்டது போல இருக்கிறது என்றெல்லாம் நாம் சிந்தனை குதிரையை தட்டிவிடவே வேண்டாம். மற்றொன்று பார்த்தால் ஹிந்துயிசம் என்பதே செக்யூலர். இது புதியதான கோணம். இது எப்ப வாழ்க்கை முறைன்னு ஆகிவிட்டதோ, ரிலிஜியன் இல்லைன்னு சொல்லப்படுகிறதோ, அப்ப செக்யூலர் தானே. இதன் வழிக்கு தள்ளி கொண்டு போனால் இதை யாரெல்லாம் சார்ந்திருக்கிறோமோ, நூறு கோடி மக்கள், அவர்கள் அத்தனை பேருக்கும் தங்களுக்கு ஒரு மதமே இல்லைங்கிற எண்ணம் வந்துவிடும். தாங்கள் எந்த ஒரு ரிலிஜியனும் சேர்ந்தவர்களே இல்லை. இந்த எண்ணம் உருவானால் நமக்கு ஐடென்டிட்டி கிரைசிஸ், நாம் யார் என்பதே தெரியாமல் போய்விடும். அதனால் அதை நன்கு பரிசீலனம் பண்ணி பார்க்கவும், குழம்பி விட வேண்டாம். இது கண்டிப்பா ரிலிஜியன் தான். அப்ப இதன்படிக்கு வாழ்க்கை அமைத்துக் கொள்ளலாமா? ஆமாம், அப்படித்தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். மற்றொரு முறையில் பார்த்தால் மற்ற மதங்களிலெல்லாம் இது வராது. இப்ப யாரான மற்ற ரெண்டு மதங்களையும் செக்யூலர்னு சொல்லுவார்களா? ஆனால் இந்து தர்மத்தில் மட்டும் இது என்ன அரசாங்க விழாவா, இது மத விழாவா? பொங்கல் பண்டிகை என்பது என்ன? மகர சங்கராந்தின்னு பேரா, பொங்கல்னு பேரா? தீபாவளி என்பது யாது? தசரா என்பது இந்த ரிலிஜியஸ் ஃபெஸ்டிவலா அல்லது அது ஒரு செக்யூலர் ஃபெஸ்டிவலா? இதெல்லாம் என்ன குழப்பம்? தசராங்கிறது எங்கு சொல்லப்பட்டது? சரஸ்வதி பூஜை நவமி எங்கு கொண்டாடுவார்கள்? விஜயதசமி பூஜை எங்கு சொல்லப்பட்டிருக்கிறது? எல்லாமே இந்த தர்மத்தில், இந்த மதத்தில். அப்படி இருக்கும்போது இதை செக்குலர்னு சொல்லுகிறார்களே, இத அரசு விழா விழா நடத்தட்டும், அது எப்படி செக்குலர் ஆகிவிடும்? இதெல்லாம் பலவிதமான பல கோணங்களிலிருந்து வரும் குழப்பங்கள். இது ஒவ்வொரு விதமாக பேசப்படும். மற்றொன்று, இந்து தர்மமாக சனாதன தர்மமாக இருந்தால் அதனுடைய வாழ்க்கை முறை வேறு, அது எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்ளும். ஆகவே எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தாராளமாக ஏற்கலாம். அதற்கென்று இதை விட்டு கொடுக்க வேண்டும் எங்கேயான் இருக்கிறதா? இந்த மதத்தை விட்டு கொடுத்து மற்ற மதத்தை வளர்த்து விடு என்று இருக்கிறதா? எந்த நூலிலும் இல்லை.
மத்த மதத்தோடு கண்டிப்பா சண்டை போடக்கூடாது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவரவர்கள் சௌக்கியமாக இருக்கட்டும். ஆனால் உன் தர்மத்தை விட்டு கொடுத்தாவது மற்ற பேருடைய தர்மத்தை காப்பாற்று, அப்படி எங்கும் சொல்லப்படவில்லை. அது தேவையும் இல்லை. என் தர்மத்தின்படி நான் இருக்க போகிறேன், அதன்படிக்கு வாழப் போகிறேன். அதற்கு யார் ஏதாவது தவறுன்னு சொல்ல போனாலும் கண்டிப்பாக தட்டி கேட்டுத்தான் தீர வேண்டும். இந்த உறுதி நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதனால வெவ்வேறு கோணத்திலிருந்து ஹிந்துயிசம்ங்கிற பேரே இல்லை ஏன் நம்புகிறீர்கள்? பேர் இருந்தாலும் அது அது ஒரு ரிலிஜியனே இல்லை, வாழ்க்கை முறை. இது ரெண்டாவது குழப்பம். அப்படியே ரிலிஜியன் என்றாலும் இது எல்லாமே செக்குலர். அந்த செக்குலர் என்றுதான் ஹிந்துயிசம் ஒத்துக்கொள்ளுகிறது. இதை போல் பலதும் இது சினிமாவில் வரும், அரசியலில் வரும், பண்பாட்டில் வரும். எங்கும் இதை போல குழப்பினால் நாம் யார் என்கிற அடையாளத்தை மறக்கிறோமா? அதுதான் இதனுடைய ஒரே குறிக்கோள். அதற்காக பலரும் பல விதத்துல முயற்சி எடுத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படியெல்லாம் ஒரு நாளும் ஏமாறவே கூடாது. நமக்குன்னு இருக்கிற அடையாளம் நம்மது, அதன்படிக்குத்தான் வாழப்போகிறோம். அது சைவமாக இருக்கட்டும், வைணவமாக இருக்கட்டும், சாக்தமாக இருக்கட்டும், கௌமாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த பாரத தேசத்தினுடைய ஆனந்தமான மதங்கள் இது இத்தனை சேர்ந்து ஒரே வேறான சனாதன தர்மம். இதை புரிந்து கொண்டு இந்த குழப்பத்துக்கெல்லாம் மனத்தையே செலுத்தாமல் தெளிவாக வாழ வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.